ஒரு நாய் ஒரு மனிதனை சமாளிக்கும் கண்டிப்பாக. அந்த அளவுக்கு இதுக்கு உடல் திறன் இருக்கும். கால்நடைகளை வேட்டையாட வர்ற விலங்குகள்லாம் துரத்துறக்கு அது கண்டிப்பாக வச்சுக்கலாம். கோழியை ஹார்ம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு 4 தடவை கோழிகள் பக்கத்தில் போகாத போகாதன்னு சொன்னதுக்கப்புறம் 5வது தடவை அவங்களே போகிறது கிடையாது. இது ஒபீடியன்ஸும் பண்ணும், அதுவாக சொந்தமாக சில செயல்பாடுகளும் பண்ணக்கூடிய நாய்ங்க. வணக்கங்க, என் பேர் ராமநாதனுங்க. இது என் ஒய்ஃப் துர்கா. நாங்கள் வந்து இங்கே தோட்டம் வந்து உடுமலைப்பேட்டை வட்டம் குப்பம்பாளையத்தில் தோட்டம் இருக்குதுங்க. நான் ஒரு 7 வருஷமாக இந்த ஃபார்ம் டெவலப் பண்ணுற வேலையில் இருக்கேன். அதுக்கு முன்னாடி இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியராக அமெரிக்காவில் ஒரு 8 வருஷம் வேலை பார்த்தேன். 2 வருஷம் படித்தேங்க. நாய்கள் மீதான ஆர்வம் எனக்கு அமெரிக்காவில் தான் தொடங்குச்சு. அதுக்கப்புறம் இங்கே தோட்டம் வைக்கிறோம், காவலுக்கு நாய் வேணும்னு கோம்பை நாய்கள் எடுக்க ஆரம்பிச்சது. அவங்களுடைய புத்திசாலித்தனம் எனக்கு ரொம்ப ஒரு வியப்பையும் ஆச்சரியத்தையும் கொடுத்தது. அதனால் அந்த ப்ரீடில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அப்புறம் போக போக 2 நாய் வச்சுருந்தது 3 நாய் ஆச்சு. அப்புறம் கொஞ்சம் ப்ரீட் பண்ணுவோன்னு இன்ட்ரெஸ்ட்டில் கொஞ்சம் டாக்ஸ் எடுத்து இப்போ ஒரு 14 நாய் இருக்குதுங்க.
வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே வந்து வந்திருந்தீங்க. முதல்ல ஒரு நல்ல ஒரு ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரிலாம் ஒரு இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பேர் பிஸ்னஸ் க்ரோத் பண்ண பார்ப்பாங்க. எப்படி இந்த நாட்டு நாய்களில் ஒரு ஆர்வமாகி இதை வந்து ஒரு அட்லீஸ்ட் அதையும் எனக்கு கிடைச்ச ஒரு சேவை தான் பண்ண மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கு எப்படி இதில்
சேவையெல்லாம் இல்லைங்க, சுயநலம் நிறையா இருக்குது. இப்போ நிறையா விஷயங்கள் வந்து நம்ம உலகத்தில் என்ன நடக்குதுன்னா, பணம்ங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி போகும்போது நிறைய அரிய விஷயங்கள் தொலையுது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நொங்கு நீங்கள் இன்றைக்கி வாங்கணும்னா என்ன ரேட்டுன்னு உங்களுக்கு தெரியும். இதே ஒரு 10 வருஷம் முன்னாடி பை நிறைய நொங்கு தருவாங்க, 20 ரூபா 15 ரூபான்னு வாங்குவாங்க. இன்றைக்கி ஒரே ஒரு நொங்கு சொலை வந்து 10 ரூபாய்க்கு தர்றாங்க. காரணம் என்னென்னா அரிதாயிட்டே போகுது. இப்போ இதெல்லாம் பாதுகாக்கணுங்கிறது வந்து ஒரு சேவை இல்லை, நமக்கு வந்து ஒரு சுயநலம் இருக்குது. ஏன்னா இதுங்களுடைய சிறப்பம்சம் நிறையா இருக்குது, இதனால பயன் நிறையா இருக்குது. அதனால நம்ம இதை எடுக்கிறோம். இப்போ பொதுவாகவே வந்து பணத்து பின்னாடி போகலாம், தப்பு கிடையாது. பட் இந்த விவசாயம் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணுறதுனால வந்து ஒரு பெரிய பயன் என்னென்னா, உணவு உத்தரவாதம் நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம ஒரு வழி பண்ணுறோம் ஏதோ ஒரு வகையில். விவசாயம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே பண்ணணும். ஒருத்தங்க வேலைக்கு போனால் கூட பார்ட் டைம் விவசாயம் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் நிறையா மக்கள் வந்து அவங்களே காய்கறிகள் எல்லாம் உருவாக்க ஆரம்பித்தா தான் சந்தைகளில் வந்து ரசாயனம் அதிகமாக தெளிக்கப்பட்ட காய்கறிகள், ஹைப்ரிட் இது எல்லாமே குறையும். அதனால் உணவு பாதுகாப்புக்காகத்தான் நான் விவசாயத்துக்குள்ளே இறங்கினேன். சம்பாத்தியத்தை விட எனக்கு உணவு பாதுகாப்பு முக்கியமாக பட்டுச்சுங்க. அதில் இந்த நாய்களுடைய அபரிமிதமான ஒரு புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை பயங்கரமாக இருக்குது. அதாவது இன்றைக்கி உலகத்தில் வந்து ஒரு சிறப்பான ஒர்க்கிங் ப்ரீடுனா பெல்ஜியன் மெலனுவான்னு சொல்லுவாங்க, பார்டர் கோலி சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வந்து ஒர்க்கிங் ப்ரீடில் 2 எக்ஸ்ட்ரீம். அதாவது பெல்ஜியன் மெலனுவா எப்படின்னா ஒரு ரோபோட் மாதிரி நீங்கள் சொன்ன விஷயத்தை அப்படியே கணக்கச்சிதமாக செய்கிறக்கான நாய். இதே வந்து ஒரு பார்டர் கோலினா எப்படின்னா இண்டிபெண்டன்ட் திங்கிங் டாகு. நீங்கள் ஒரு ரெண்டு ஒரு கமாண்டு லெஃப்ட் போ ரைட்டு போனால் அது போய் ஒரு நூற்றுக்கணக்கான ஆடுகளை ஏக்கர் கணக்கான பூமியில் வளைச்சி கூட்டிகிட்டு வந்து சேர்த்துற மேய்ச்சல் நாய். கோம்பையினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இதனுடைய மென்டல் ஆட்டிடியூடு வந்து இந்த 2 நாய்க்கும் கரெக்டாக மிடில் இருக்குது. இது ஒபீடியன்ஸும் பண்ணும், அதுவாக சொந்தமாக சில செயல்பாடுகளும் பண்ணக்கூடிய நாய்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாய்கள்லேயே வந்து சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸுக்கு போன பப்பீஸ் எல்லாமே ஒரு பெல்ஜியன் மெலினுவா கொடுக்குற ட்ரைனிங் அது கொடுக்கும்போது நல்லா அடாப்ட் பண்ணி பண்ணுது. இதே நம்ம நாய்கள் நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கமாண்டு மாதிரி வார்த்தைகள் இல்லாமல் சாதாரண தமிழில் பேசினாலே புரிஞ்சுக்கிறது. நம்ம ஒரு செயல் செய்யும்போது ஓ இந்த செயல் செய்கிறாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும் நிறைய விஷயம் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோழிகள் வளர்த்துறோம், கோழியை ஹார்ம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு 4 தடவை கோழிகள் பக்கத்தில் போகாத போகாதன்னு சொன்னதுக்கப்புறம் 5வது தடவை அவங்களே போகிறது கிடையாது. இது எல்லா நாயும் பண்ணுமானா அப்படி கிடையாது, சில நாய்கள் பண்ணுது. பட் கோம்பை நாய்கள்ல அந்த கற்றுக்கிற தன்மை நம்ம சொல்லி கொடுக்காமலே நம்மளை பார்த்து குறிப்பறிஞ்சு கற்றுக்கிற தன்மையும் நிறைய இருக்குதுங்க. அதனால் எனக்கு கோம்பை நாய் மேலே ரொம்ப ஆர்வம் வந்துச்சு. டாக் ப்ரீடிங் வந்து நான் பண்ணுவேன்னு நான் வாழ்க்கையில் இது வரைக்கும் நினச்சதே கிடையாது. இப்போ இந்த 6 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்னா அதுக்கு இந்த நாய்களுடைய புத்திசாலித்தனம் தான் காரணங்க.
மொதல் இதை வாங்கணும்னு எந்த ஊருக்கு போனீங்க? மொத மொதல் நீங்கள் வாங்கின கோம்பை நாய் பேர் என்ன?
இப்போ கோம்பை நாய்கள் பற்றி நான் ஆரம்பத்தில் எனக்கு பெரிய அறிவு கிடையாது. உண்மையாக சொல்லணுன்னா எல்லாருக்குமே ஆரம்பிக்கும் போது பெரிய அறிவு இருக்காதுங்கிறதான் உண்மை. அப்போ என்னாச்சுன்னா என்னுடைய அப்பாவினுடைய நண்பர் ஒருத்தர் ராஜபாளையத்தில் ரிட்டையர்டு பேங்க் ரிட்டையர்டு மேனேஜராக இருந்தார் ஸ்டேட் பேங்க்குக்கு. அவர் கிட்ட அப்பா வந்து தோட்டம் ஆரம்பிச்சிருக்கான் ஏதோ, நான் என்ன நினச்சேன்னா ஜாகிரபிக்கலி நம்ம தோட்டத்துக்கு பக்கத்தில் நெருக்கமாக இருக்க டாக் ப்ரீட்னா கோம்பை தான், அதனால கோம்பை எடுப்போங்கிறதான் முதல்ல என்னோட எண்ணம். வேறு கோம்பையினுடைய சிறப்பம்சம்லாம் அப்போ நமக்கு தெரியாது. அப்போ நம்ம இதை பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா அவங்கக்கிட்ட, ஏன்பா ராஜபாளையம் வந்திருக்கோம், இவருக்கு கண்டிப்பாக நாய் வளர்த்துறவங்க நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், பேங்க் மேனேஜராக இருக்கார், இவர்கிட்ட சொல்லி வைப்போன்னு அவர்கிட்ட சொல்லும்போது அவர் அங்கே லோக்கலில் அவர் ஒருத்தருக்கு லோன் கொடுத்து ஹெல்ப் பண்ணவர். இப்போ அவர் பேர் வைரம் கணேசன்னு சொல்லி அவர்கிட்ட அவர் தான் நமக்கு 2 குட்டி கொடுத்தாருங்க. முதல்ல நான் எடுத்தது 2 நாய், ஒரு ஆண் ஒரு பெண்ணு, நெறியன் குறும்பின்னு 2 நாய் எடுத்துனுங்க. அதுக்கப்புறம் மிச்ச நாய்கள்லாம் வந்துச்சு.
ஸோ அப்படி இந்த நெரியன் குறும்பிக்கு எதுவும் லிட்டர்மெண்ட் பண்ணீங்களா?
இப்போ வந்துங்க ப்ரீடிங்கை பொறுத்தவரையில் அப்போ நமக்கு ஆணாவன்னா தெரியாது. நாய்களில் வந்து தரம் எப்படி பார்க்கணும், அதனுடைய தன்மை எப்படி இருக்குது, உருவம் எப்படி இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்த்து ஜட்ஜ் பண்ணி பண்ணலை. அவங்க 2 பேர் எடுத்தோம், 2 பேரும் நம்ம வளர்த்தணும். புத்தி கூர்மை அதிலெல்லாம் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் உடல் கூறில் வந்து கொஞ்சம் உயரம் கம்மியான வலு கம்மியான நாய்கள் தான் அவங்க. அவங்கள வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன நினச்சேன்னா, நம்மக்கிட்ட ஆண் நாய் இருக்குது, அதை எப்போ வேணாலும் சேர்த்திக்கல, வெளியே இருக்க நல்ல ஆண் நாயில் சேர்த்துவோன்னு அந்த ஃபீமேல் எடுத்து வெளியே முயற்சி பண்ணும்போது என்னாச்சுன்னா, இந்த ஹீட்டு வந்து நமக்கு இந்த பருவத்துக்கு வந்தோன்னே அந்த ஹீட்டுங்கிற பீரியடு சரியான புரிதல் இல்லை. எல்லோரும் 11வது நாள் 13வது நாள்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நாயில் அந்த மாதிரி சரியான கணக்குன்னெலாம் சொல்ல முடியாதுங்க. சில நாய்களுக்கு 15 நாளில் வரும், 18 நாளில் வரும். அப்படி நம்மளுடைய பெட்ட நாய் முதல் தடவை சேர்த்தும் போது கோயம்புத்தூரில் போய் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 5 நாள் ஒரு வீட்டில் 3 நாள் இருந்து அந்த மேல் டாக் கூட சேரவே இல்லை. அந்த மேல் டாக் 11வது நாள் 12வது நாள் 13வது நாள் சேரவே இல்லை. அந்த 13வது நாள் டெஸ்பரேஷனில் கோயம்புத்தூருக்குள்ளே ஒரு 5-6 கோம்பை நாய்க்கிட்ட எடுத்துகிட்டு போய் எந்த நாயுமே சேரலை. ஒரு வீட்டில் நைட்டெல்லாம் தங்கி இருந்து சேரலை. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றேன், ஒரு 2 நாள் கழித்து பார்த்தா நம்ம ஆண் நாயும் பெண் நாயும் அதுவாக சேர்ந்துருச்சு. பார்த்தா அப்போ தான் ஹீட்டு வருது. அந்த லிட்டர் ஃபுல்லாகவே இலவசமாக கொடுத்துட்டேன். ஏன்னா நமக்கு வந்து ஒரு ப்ரீடிங் தெரியாது, இந்த நாய்களினுடைய தரமெல்லாம் நமக்கு பார்க்க தெரியாது, இதுக்கு ஒரு விலை மதிப்பு வச்சு கொடுக்கறதுங்கிறது ஆகாதுன்னு சொல்லி சும்மா தான் கொடுத்து அந்த குட்டிகள் வளரும்போது அப்சர்வ் பண்ணேன். அதில் 2 குட்டி நிறுத்தினேன். நிறுத்தினதில் ஒரு குட்டி காவல் செஞ்சிட்டு இருக்கும்போது இறந்துருச்சு. பாம்பு, இந்த கீரி, இந்த பிரச்சனைகளில் இறந்தது ஒரு நாய். இன்னொரு நாய் என் நண்பன் வந்து நல்லா வேலை பார்க்குது, என் தோட்டத்தில் நிறைய திருட்டு போகுது தேங்காயெல்லாம், எனக்கு ஒரு நாய் வேணும்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டார். பட் அந்த லிட்டரில் வந்து நான் பார்த்த வரையில் உடல் கூறு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, புத்திசாலித்தனம் எல்லாம் நிறைய நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம இந்த நாய்களோட மேலே ஒரு ஆர்வம் அதிகமாகும்போது தேட தேட தான் நல்ல நாய்கள் என்னென்னு கிடைக்க அந்த தகவல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சதுங்க.
அடுத்து எங்கே வாங்கினீங்க? அடுத்து எப்படி கொண்டு வந்தீங்க?
அடுத்து நான் மூணாவது நாய் வந்து சென்னையில் ஸ்ரீனிவாஸ் ரத்னசாமின்னு இருக்காருங்க. அவர் வந்து ஒரு ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டாக இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா 2012 இந்த கோம்பை நாய்கள் மேலே ஒரு ஆர்வமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். கெனல் கிளப் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான அவங்களுக்கு லீகல் அட்வைசிங் அதெல்லாம் பண்ணக்கூடிய ஆள். அவர் வந்து டாக் ப்ரீடிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் அதை அனலைஸ் பண்ணி ஸ்ட்ரக்சர் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, இப்போ ஒரு நாயினுடைய உடல் கூறுனா சும்மா உடல் கூறுன்னு சொல்லாமல் ஒவ்வொரு பகுதியும் தனித்தனியாக பார்த்து செதுக்கிற அளவுக்கான ஒரு ஆர்வம் இருந்த ஒரு மனிதர் அவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா கோம்பையில் சோர்ஸ் பண்ணி நாய்கள் எடுத்தார். அவரும் சில நண்பர்களும் அவங்களுடைய சுய ஆர்வத்தில் எந்த ஒரு வியாபார நோக்கமும் இல்லாமல் அவங்க இந்த நாய் மேலே இருக்க ஒரு அபரிமிதமான ஒரு காதல்னால அந்த நாய்களை தேடி தேடி எடுத்து இவர் ப்ரீட் பண்ணி உருவாக்கினார். அவர் பார்த்திங்கன்னா ப்ராப்பரான லைன் ப்ரீடிங், தேவைப்பட்ட இன்ப்ரீடிங் இதெல்லாம் பண்ணி 8வது தலைமுறையாக ஒரு நாய்க்குட்டிகள் உருவாக்கும் போது கோயம்புத்தூரில் இருக்க சில நண்பர்கள் அவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு ஒரு குட்டி கொடுங்க. ஏன்னா அவர்கிட்ட குட்டி கிடைக்கிறது ஒரு டிமாண்டாக இருந்தது அப்போ. ஏன்னா அவர்கிட்ட இருக்க நாய்கள்லாம் கொஞ்சம் உடல் வாகு நல்லா இருந்தது. ஸோ அந்த நாய்களில் கிடைக்கிறது கொஞ்சம் டிமாண்டாக இருக்கும்போது அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி அப்புறம் அவர் என்கிட்ட பேசி எனக்கு ஒரு பெண் நாய் கொடுத்தாருங்க. அதுதான் நம்மளுடைய இப்போ இருக்க நாய்களில் முக்கியமான ஒரு ஃபவுண்டேஷன் ஃபீமேல்னு சொல்லலாம். அந்த ஃபீமேல் தான் அவர்கிட்ட தான் எடுத்ததுங்க, அருத்ரான்னு பேர். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நாய்கள் எடுக்க ஆரம்பிச்சுனுங்க.
அருப்ராக்கு லிட்டர்மெண்ட் பண்ணீங்களா? அவள்கிட்ட அந்த பப்பீஸ்லாம் எப்படி இருக்கு?
அருத்ராவில் வந்து 4 லிட்டர் எடுத்திருக்கணுங்க. முதல் லிட்டரில் வந்தவர் தான் இவர், வேல்பாரி, நம்ம ப்ரீடிங் தான். அது பார்த்தீங்கன்னா உடல் கூறு வந்து நல்ல ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா நிறைய கோம்பை நாய்கள்லாம் நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு அகலமான தலை, அதுக்கப்புறம் நல்ல அகண்ட நெஞ்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்கள்லாம் வந்து நல்ல வலுவாக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடலுமே நல்ல ஒரு ஒரு நல்ல உடல் கூரோட ஓரளவு உயரத்தோட. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காவலுக்கான நாய் எந்த அளவு உடல் திறனோட இருக்கணுமோ அந்த உடல் திறன் கச்சிதமாக இருக்க மாதிரியான வம்சாவளிகள் அவகிட்டிருந்து எடுக்க ஆரம்பித்தோம். இதில் முக்கியமானது என்னென்னா நம்ம ஊரில் வந்து ப்ரீடிங் சம்மந்தமாக நிறைய மித்து இருக்குது. அதில் ஒரு முக்கியமான ஒரு மித்து இங்கே உடைக்க விரும்புகிறேன். என்னென்னா, ஒரு ஆண் நாய் இல்லை அந்த தாய் நாய் இல்லை தந்தை நாயில் இருந்து மட்டும்தான் குட்டிகளுக்கு ஸ்பெஷலாக வருதுன்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. சயின்டிஃபிக்கலாக பார்த்தா 2 நாயினுடைய பங்கும் இருக்குது. அதில் 2 நாயில் ஜெனட்டிக்ஸில் எந்த நாயினுடைய ஜெனட்டிக்ஸ் டாமினேஷனாக இருக்கோ அந்த கேரக்டரு இதில் டாமினேஷனாக வெளிப்படுமே தவிர ஒரு குட்டிகள் உருவாக்கத்தில் 2 நாய்களுடைய பங்கும் கண்டிப்பாக இருக்குது. அதனால் இவனுடைய தந்தை வந்து திண்டுக்கல்ல இருந்தது, நான் போய் மேட் பண்ணிட்டு வந்தேன். இப்போ அந்த தந்தை நாய் உயிரோடு இல்லை, அது டிக் ஃபீவருக்கு இறந்துருச்சுங்க. அதனுடைய பேர் ப்ரௌனின்னு சொல்லி திண்டுக்கல் பக்கத்தில் இருந்தது. அதுவும் நல்ல உடம்பு, நல்ல ஆஜானபாகுவான உடம்பு, நல்ல தலையோடு இருக்கக்கூடிய நாய். ஸோ அவங்க 2 பேருக்கு சேர்த்துனதுனால தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு சிறப்பான குட்டி கிடச்சிது. அதன் பிறகு அருத்ராவை வந்து வெளி நாய் இன்னொன்றில் ட்ரை பண்ணேன். அது டேட்டு மிஸ் ஆனதில் குட்டிகள் உருவாகலை. அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்க ஆண் நாயிலே சேர்த்து ஒரு 3 லிட்டர் எடுத்துருக்குறேங்க.
Kombai nai எத்தனை வயசு வரைக்கும் நம்மள்ட்ட வாழ்ந்துருக்கு?
நல்ல உணவு, அதுக்கு தேவையான அளவு ஓட்டம், அதுக்கு தேவையான சூழல் அது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 15லேருந்து 17 வருஷம் இருக்க வாய்ப்பு இருக்குது. 15 சொல்லலாம், 15 நல்ல லைஃப் ஸ்பேனு. இல்லை நம்ம சிட்டியில் வளர்த்துறோம், ஃபுட்டில் வந்து காம்ப்ரமைஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 12 கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். 15 நீங்கள் நல்லா வளர்த்துனீங்கன்னா அந்த 15 16 தொடும்.
சமீபத்தில் ஒரு சம்பவம் கேள்விப்பட்டோம், சிஆர்பிஎஃப்ல இருந்தெல்லாம் வந்து.
ஆமாங்க, அது வந்து இவங்க பிளட் லைனில் கொடுக்கல. நம்ம வந்து சிஆர்பிஎஃப்ல என்னாச்சுன்னா, அவங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி 2018 வருடத்திலேயே என்ன சொல்லியிருக்காருன்னா, நாட்டு நாய்களை வந்து இராணுவத்தில் புகுத்துங்க, நாட்டு நாய்களை புகுத்தி அது பயன்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா இராணுவத்துக்கும் தரமான நாய்கள் எடுத்து பண்ணுறது எளிது, இன்னொன்று நம்ம நாட்டு நாய்கள் பாதுகாக்கப்படும், நம்ம நாட்டு நாய்களுடைய பெருமை உலகெங்கும் பரவுங்கிறதுனால ஒவ்வொரு கெனைன் ட்ரைனிங் ஸ்கூல் இருக்குங்க இராணுவத்துக்கு, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸுக்குமே கெனைன் ட்ரைனிங் ஸ்கூல் ஒரு 8 ஸ்கூல் இருக்குது இந்தியாவில். அதில் பெங்களூரில் தரலூருங்கிற இடத்துல சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸுக்கான கெனைன் அகாடமி இருக்குது ஸ்கூல். அதில் இருக்க வைஸ் பிரின்சிபல் சுரேஷ் சார்னு இருக்காருங்க. அவர் வந்து kombai nai மேலே அவருக்கு அபரிமிதமான பற்று இருக்குது. அவர் இதுக்கு முன்னாடி 2 நாய் எடுத்திருந்தார் நமக்கு முன்னாடி. அதுங்க ட்ரைனிங்கில் சில ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணார். ஆனாலும் தளராமல் திருப்பி எடுக்கணும்னு அவர் கூப்பிடும்போது நம்ம ஸ்ரீனிவாஸ் ரத்னசாமி சார் மாதிரி பெரிய ப்ரீடர்ஸ் எல்லாமே கான்டாக்ட் பண்ணும்போது அவங்கெல்லாம் இப்போ ப்ரீடிங் விட்டு ரிட்டையர் ஆகிட்டாங்க. ஸோ அவங்க மூலியமாக எப்படியோ என்னுடைய கான்டாக்ட் அவருக்கு கிடச்சிது. வந்து நம்ம தோட்டத்தை பார்த்தாரு, பார்த்துட்டு நாய்கள் பிடிச்சிருந்தது. எனக்கு பேட்ரோலிங் ஒர்க்குக்கு, அதுக்கப்புறம் வந்து ஸ்னிஃபிங்க்கு, இது ரெண்டுக்கும் நாய்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தார். நம்ம அந்த தன்மைக்காக நம்ம என்ன நினச்சோன்னா நல்ல எனர்ஜியோடு இருக்கணும், உடல் வாக விட அதனுடைய அஜிலிட்டி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம சண்டி அனலிங்கிற 2 நாய், அதுங்களோட மூதாதையர் இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியும். அதுங்கள்லேருந்து குட்டி கொடுத்துருந்தோம். அந்த லிட்டரில் 4 குட்டி வந்திருந்தது. ஒரு குட்டி வந்து பைபால்டு நிறம், அதை நான் அவங்களுக்கு கொடுக்க விரும்பலை. அதை வந்து நான் தோட்ட காவலுக்கு ஒருத்தர் குறைஞ்ச விலைக்கு கொடுத்துட்டு மிச்சம் 3 குட்டிகளை வந்து இங்கே கொடுத்துட்டோம். அவங்க வந்து ட்ரைனிங் அங்கே நானே நேரில் போய், ஏன்னா எனக்கு அது ஒரு பெருமையாக பட்டுச்சு, நமக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நேரில் போய் குட்டி கொடுத்துட்டு வந்தேன். அங்கே கொடுக்கும்போது நிறைய கேள்விகள் கேட்டாங்க. இந்த மாதிரி கோம்ப நாய் நீங்கள் அப்படி இப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறீங்க, ஆனால் நம்ம வேலைக்கு அது வேலையில் டிரைவ் காமிக்க மாட்டேங்குதே அப்படின்னாங்க. இல்லை சார், நீங்கள் பிளட் லைன் பார்த்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில எல்லாம் சொல்லிட்டு வந்தேன். அவங்க அப்போ நம்பிக்கையே இல்லை. அப்புறம் இதுங்களை பழக்க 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 கொஞ்சம் அவங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ அதுங்க வந்து இந்த அடுத்த மாதம் வந்து ஃபீல்டுக்கு போகிறாங்க. அந்த 3 குட்டிகளும் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு ஹோப் கிடச்சிருக்கு, கோம்ப நாய்களை நாங்களே ப்ரீட் பண்ணுறதுக்கு இப்போ தான் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் போன வருஷம் நடந்துச்சுங்க. அது நான் கோம்ப நாய்களுக்கு அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இப்போ இராணுவத்தில் ப்ரீட் பண்ணுறாங்கங்கும்போது நம்ம காப்பாற்றுறோம் காப்பாற்றல, அவங்க தரமான நாய்களை காப்பாற்றிடுவாங்க. அதனால் தரமான நாய்கள் வச்சுருக்க ப்ரீடர்ஸ் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நானும் ரெஃபரன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நிறையா பிளட் லைன் கலெக்ட் பண்ணணுன்னு பார்க்குறாங்க. ஸோ அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதுக்கு இந்த நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் நான்.
இப்போ நம்மள்ட்ட இருக்க கோம்பை நாய்கள் எத்தனை நாய்கள் இருக்கு? அது எல்லாம் உங்களோட இனவழிகளா இல்லை வேற இனவழிகளை எடுத்து சேர்த்துட்டு இருக்கீங்களா?
நான் வந்து 6 வருஷமாக தாங்க ப்ரீடிங் பண்ணுறேன். நம்மளோட இனவழின்னு சொல்லிக்கிற அளவுக்கு உருவாகிறதுக்கு அதுக்கே நிறைய வருடங்கள் ஆகும். ஸோ நம்ம எடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடாப்ஷனில் சில நாய்கள் வந்துச்சு, குட்டியாக சில நாய்கள் எடுத்தோம். அப்புறம் நம்ம ப்ரீடிங்கில் இந்த மாதிரி வேல்பாரி, வெச்சி வாண்டு இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, வெண்கோ இருக்கிற அப்படி இவங்க 4 இவங்க மட்டும்தான் என்னோடய ப்ரீடிங்கு. மிச்சவங்க எல்லாமே வந்து நான் வெளியே எடுத்த நாய்கள் தான். இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, கோம்பை நாய்களில் வந்து எந்த ஒரு நாயை நம்ம எடுத்தீங்கன்னாலுமே அது ஒரே ஒரு வகையில் மட்டும் இருக்காது, அதாவது வேரியண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு மேற்கத்திய நாடுகளில் நாய்களை வந்து ஒரே ஒரே தன்மையோடு வரணுங்கிறக்காக 100 வருஷமே வந்து ப்ரீட் பண்ணி உருவான நாயினங்கள் இருக்குது. ராட்வீலரு, பெல்ஜியன் மெலினுவா, இதெல்லாம் இதுங்கள்லேயே வேரியன்ட் இருக்குது. இப்போ பெல்ஜியன் மெலினுவா எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ராடான வேரியண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ப்ரீடு எக்ஸல்னு சொல்லுவாங்க. ஒர்க்கிங் ப்ரீடுங்கிறது 24 25 இன்ச்சு தாண்டாது. இதே எக்ஸல்ங்கிறது 26லேருந்து 28 இன்ச்சு வரைக்கும் வருங்க. ஸோ இந்த மாதிரி வேரியேஷன் அதிலேயே இருக்குது. அதுவும் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி ப்ரீட் பண்ண டாக்லேயே. இப்போ கோம்பை நாய் நம்மெல்லாம் வந்து யாருமே ஒரு சயின்டிஃபிக்கல் அப்ரோச்சோட ரொம்ப யாரும் ப்ரீட் பண்ண ஆரம்பிக்கலை, ரொம்ப சிலர் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதில் வேரியேஷன்ஸு இருக்குது நிறைய. ஸோ அதில் வந்து நான் அடிப்படையாக நான் பார்த்தது வந்து ஒரு 3 வகையாக ரொம்ப அடிப்படையாக 3 வகையாக சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சராசரி உயரத்துக்கு கம்மியான நாய்கள். இந்த நாய்கள் வந்து எதுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்நடை மேய்ச்சல், கால்நடை காவல் பண்ணுறதுக்கு இந்த நாய்களை நல்லா பயன்படுத்தலாம். அதுக்கான ஆட்டிடியூட் இந்த நாய்களில் நல்லா இருக்குது. இப்போ நான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்ன அந்த தவறுன அந்த ரவுடிங்கிற நாய் வந்து ஆள் சூப்பர்விஷன் இல்லாமல் 20 மாடு மேய்ச்சிட்டு இருந்த நாய்ங்க. நான் கண் கூட பார்த்துருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன், மிச்சவங்க சொன்னதை கேட்டு சொல்லலை. அது கோயம்புத்தூரில் நீலாம்பூரில் சிட்டிக்கு நடுவில் மாடு மேய்ச்சிட்டு இருந்த நாய்ங்க அது. அதுதான் இதில் ஆச்சரியம். நான் வந்து அது அந்த சண்டிங்கிற குட்டியை எடுக்க போகும்போது பார்த்த காட்சி நான் கண்டிப்பாக சொல்லணும். இதில் நான் அங்கே போகிறேன், அந்த குட்டி பார்க்குறேன், அம்மா நாய் எங்கன்னோடனே மேய்ச்சலுக்கு போயிடுச்சுன்னொன்னே உங்களுக்கே தெரியும் நம்ம ஊரில் நாய் ப்ரீட் பண்ணுறவங்க பாதி நேரம் பேரண்ட்டு காமிக்காமல் இருந்தால் வேட்டைக்கு போயிடுச்சு மேய்ச்சலுக்கு போயிடுச்சுன்றுவாங்கன்னு.
இவர் இந்த ப்ரீடர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இவரை ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து யாஷ் ஃபார்ம்ஸ்னு கோயம்புத்தூரில் இருக்கார், கண்ணன் சார்னு. இருந்தாலும் எனக்கு தாய் நாய் பார்த்தே ஆகணும்னு நான் சொல்லிட்டேன். சரிங்க நீங்கள் உட்காருங்கன்ட்டாங்க. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த குட்டியை பார்த்துட்டு இருக்கிறேன். திடீர்னு பார்த்தா ஒரு 20 மாடு வருதுங்க. 2-3 எருமை 20 மாடு வருது. பார்த்தா ஆளுங்க யாரும் வரல, அந்த மாடுகளாக வருது. கடைசியாக ஒரு குட்டி நாய், நம்ம முட்டிக்கால கூட உயரம் கம்மியாக இருக்கிற நாய் ஒன்று வருது, செவலை நாய். அப்படியே வந்துட்டு அந்த மாடுங்கள்லாம் போகிறத அப்படியே நின்று பார்த்துட்டு இது போய் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அங்கே ஒரு குலைப்பு குலைக்குது. அங்கே சுற்றிக்கிட்டு இருக்க நாய்கள்லாம் வந்து இது முன்னாடி நிற்கிது, பொட்டை நாய்கள்லாம். அது எல்லாம் எண்ணிக்கை சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் என்ன கவனிக்குது, யாரா அவன் புதுசாக இருக்கானே பக்கத்தில் வந்து மோந்து பார்க்குது. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது வந்து அதோட குட்டியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அமருது. இதுதான் நான் பார்த்த காட்சி. அதனால தான் அந்த ரவுடியவே வந்து நான் அவர்கிட்ட கெஞ்சி நான் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அந்த மாதிரி நாய்கள் பார்த்திங்கன்னா தோட்ட காவலுக்கு வந்து கால்நடை காவலுக்கெல்லாம் ரொம்ப ஏதுவாக இருக்கும். ஆனால் என்னென்னா உயரம் கம்மியாக இருக்கனால இந்த மனிதர்களுக்கு எதிரான காவல் பண்ணும்போது உடல் திறன் வந்து அந்த வெயிட் இல்லாததுனால பத்தாது. ஸோ அதனால வந்து அந்த நாய்களை வந்து நீங்கள் தோட்ட காவலில் எதுக்கு வைக்கலான்னா, மிருகங்கள், அதாவது வந்து நமக்கு தோட்டத்தில் தொல்லை தர்ற மிருகங்கள், கால்நடைகளை வேட்டையாட வர்ற விலங்குகள்லாம் துரத்துறக்கு அது கண்டிப்பாக வச்சுக்கலாம். புத்தி கூர்மை ரொம்பவே அதிகமாக இருக்குது அந்த நாய்களுக்கு. இதுக்கடுத்து சராசரி உயரமான 22 இன்ச்சு 23 இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த உயரத்தில் இருக்க நாய்கள் வந்து எப்படின்னா ரெண்டுக்குமே பயன்படுத்தலாம். அதாவது வீட்டு காவல்லையும் வச்சுக்கலாம், தோட்ட காவல்லையும் வச்சுக்கலாம். அது மாதிரி இருக்குது. அதுங்களுக்கு வேகமும் இருக்குது, உடம்பும் ஓரளவுக்கு இருக்குங்கிறனால மனிதர்களுக்கு எதிராக அது காவல் புரியணுன்னாலும் ஓரளவுக்கு அதனால முடியுது. இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இதை விட உயரமாக இருக்கிறது ஒரு 25 26 23லேருந்து 26க்குள்ளே இருக்கிற நாய்கள். இவங்க உடல் வலு நிறைய இருக்குது. ஆனால் உடல் எடை அதிகமாக இருக்கனால நிறைய தூரம் நிறைய நேரம் அதுங்கனால ஓட முடியாது. அப்படிங்கும்போது தோட்டக்காவலில் வந்து முழு திறனோடு அதுங்கனால செயல்பட முடியாது. ஒரு பெரிய தோட்டமாக இருந்தால், ஒரு ஏக்கர் தோட்டம் இல்லை 2 ஏக்கருக்குள்ளே இருக்க சின்ன தோட்டம், ஒரு பெரிய வீடு, இதுகளுக்கெல்லாம் வந்து அருமையாக காவலுக்கு இருக்கும், நல்ல காவல் செய்யும். இதுங்களுடைய இது என்னென்னா உடம்பு வெயிட் பெருசாக இருக்கிறனால ஒரு நாய் ஒரு மனிதனை சமாளிக்கும் கண்டிப்பாக. அந்த அளவுக்கு இதுக்கு உடல் திறன் இருக்கும். இந்த நாய்கள் வந்து வீட்டு காவலுக்கு கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணலாம். இது குணத்தில் மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லை. புத்தி கூர்மை எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு சிமிலராக தான் இருக்குது. அந்த மேய்ச்சல் நாய்களுக்கு கொஞ்சம் அந்த மிருகங்களுடைய குணாதிசயங்களை உணர்ந்துக்கிற தன்மை இருக்குது. அதாவது கால்நடை மிரண்டு போகுதுன்னா அது இந்த நாய்களுக்கு புரியுது. அது மட்டும் அதுங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த நாய்களுக்கு வந்து ஆளுங்களுக்கு எதிரான காவலில் இருக்கக்கூடிய தன்மை கொஞ்சம் நல்லா இருக்குது பெரிய நாய்களுக்குங்க. இதுதான் நம்ம முதல்ல எடுத்த பெண் நாய்ங்க, குறும்பி. ரொம்பவே புத்திசாலி. இது நம்ம மூணாவது எடுத்த அருத்ரா, நம்ம வேல்பாரியினுடைய அம்மா. பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல உடல் கூரோடு இருக்கிற நாய், நல்ல காவல் தன்மை இருக்கும்.